Welcome to moshi's kiladi kitchen. Madurai Murugan idli கடைகளில் கிடைக்கிற மாதிரி டேஸ்டியான கார சட்னியை நம்ம வீட்லேயே அட்டகாசமாக எப்படி பண்ணலாங்கிறதாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சட்னி அரைச்சி வச்சுட்டு இட்லி தோசையோடு சாப்பிட்டு பாருங்கள், எத்தனை தோசை இட்லி உள்ளே போகுதுன்னே தெரியாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த சட்னி ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 4 பல் பூண்டு, அடுத்து ஒரு 7 மீடியம் சைஸில் தக்காளி எடுத்துக்கோங்க. அதோட தலைப்பகுதியை கட் பண்ணிவிட்டு பின்பக்கத்தில் இந்த மாதிரி 4ஆக கீரல் போட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தக்காளி சீக்கிரம் வெந்து வந்துடுங்க. இப்போ இதில் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளியில் இந்த மாதிரி தோல் உறிஞ்சு வந்துடுங்க. இந்த பக்குவம் வர வரைக்கும் தக்காளியை நல்லா வேக வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம தோல் உரித்து எடுத்துக்கலாம், இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகி வந்ததும் 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சட்னி கசந்துரும். இப்போ இதில் 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் உளுத்தம்பருப்பு சேர்த்து லைட்டாக பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் இதில் காரத்துக்கு ஒரு 7-8 வரமிளகாய் சேர்த்து கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பும் நல்லா கலர் மாதிரி இருக்கணும், மிளகாயும் நல்லா வறுபட்டிருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த தக்காளி நல்லா ஆறி வந்துருச்சு. இதில் உள்ள தோலெல்லாம் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். தோலோடு சேர்த்து இந்த சட்னி செஞ்சிடாதீங்க. தோல் உரிச்சிட்டு இந்த சட்னி செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு 2லேருந்து ஒரு 3 நாள் வரைக்கும் கூட இந்த சட்னியை ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருக்க பருப்பு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். சேர்த்து இதில் தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தோல் உரித்து வச்சுருக்க தக்காளி வெங்காயத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நான் சின்ன மிக்சி ஜாராக இருக்கிறதுனால 2 பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் நீங்கள் மொத்தமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியோடவே இதில் சேர்த்து சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்போ பாருங்கள், சட்னி இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப வழுவழுன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாதுங்க. சட்னியோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துருங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம தக்காளி வேக வச்சுருந்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை மிக்சி ஜாரில் சேர்த்து மிக்சி ஜாரை நல்லா அலசிட்டு அந்த தண்ணியவும் இதில் சேர்த்துருங்க. கூடவே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. நான் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இது லைட்டாக ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. மதுரை முருகன் இட்லி கடைகளில் சாப்பிட்ட அதே டேஸ்ட்லேயே சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா உங்கள் கைக்கு தங்க வளையலே போடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் moshi's kiladi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய்.